Hi friends, welcome to RSD healthy kitchen. இந்த ஒரு பொருள் இருந்தால் போதுங்க, நம்ம வீடு கிச்சன் எல்லாமே சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணலாம். கை வலிக்க நம்ம தேய்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இது ஸ்ப்ரே பண்ணாலே போதும், நம்ம கிச்சனும் சரி வீடும் சரி ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடும். இது கூட வந்து நமக்கு அன்றாடம் தேவைப்படுற கிச்சன் டிப்ஸ்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து உடம்பு சூட்டை தணிக்கிற ஒரு ட்ரிங்க்கும் எப்படி பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி குங்குமம் நம்ம வச்சுருப்போம். ரொம்ப நாள் நம்ம குங்குமம் வச்சுருந்தோம்னா என்ன ஆகும்னா அதில் வண்டு வந்துடும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. இந்த குங்குமம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டிலேயே தயார் பண்ண குங்குமம் தாங்க. இதோட வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை நம்ம இது மாதிரி போட்டுக்கலாம். இது மாதிரி போட்டு வைக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு சீக்கிரமாக வண்டு வராமல் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் மஞ்சத்தூள் நமக்கு அதாவது சாமிக்கு வைக்கிற மஞ்சத்தூளில் கூட நீங்கள் கிராம்பை வந்து ஒரு துணியில் கட்டி நீங்கள் போட்டு வைக்கும் போது நமக்கு அந்த மஞ்சளும் நமக்கு வண்டு வராமல் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நார்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது கைக்கு நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு. அதுக்கு நம்ம ஒரு சூப்பரான ஐடியா நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் இது மாதிரி ஒரு பாட்டில் எடுத்திருக்கேங்க. இதை பார்த்தீங்கன்னா மேல் பக்கமாக நான் இது மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து புது ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கேன். இதை நான் ரப்பர் பேண்டோ இல்லைன்னா நூலோ வச்சு இது மாதிரி கட்டிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் கட்டிட்டு அந்த நமக்கு அந்த பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த மூடிக்கு மேலே இந்த ரப்பர் பேண்டை விட்டு நீங்கள் நல்லா அதை அந்த மூடியை போட்டு நல்லா மூடிக்கோங்க. நான் எப்படி போடுறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் படவே படாதுங்க. கையில் படாமல் நம்ம வந்து அழகாக நம்ம இதை யூஸ் பண்ணலாம். கையிலும் நமக்கு படாது. இது பார்த்தீங்கன்னா டைல்ஸு நமக்கு பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கோ இல்லை ஜிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு நீங்கள் பாருங்கள். ரொம்ப கைக்கு அடக்கமாக இருக்குங்க. என்னோடய சேனலில் இது மாதிரி டிப்ஸ் நிறைய போட்டிருக்கேன், குக்கிங்கும் போட்டிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ண அந்த பாட்டிலோட மீதி பகுதி இருக்குல்ல, அதை நான் வந்து சைஸாக நான் இது மாதிரி கட் பண்ணிக்கிறேன். அந்த ரவுண்ட் இருக்க பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது அழகாக நமக்கு கரெக்டான ஒரு லெவலுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே நம்ம கொஞ்சம் நமக்கு வந்து கீறுற மாதிரி இருக்கும்ல, அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த நெயில் பாலிஷ் எடுத்துக்கோங்க. நெயில் பாலிஷ் மேலே இது மாதிரி நல்லா திக்காக போட்டு விட்டுக்கோங்க. இது மாதிரி நமக்கு போடும்போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த நெயில் பாலிஷ் வந்து திக்காது படியும். அப்போ நமக்கு வந்து கீறல் எதுவும் படாமல் இருக்கும். நான் இதில் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நான் இது மாதிரி பீட்ஸ்லாம் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக பீட்ஸோ இல்லை கல்லோ, நம்ம கலர் கலராக கல் இருக்கும் இல்லையா, நம்ம மீன் தொட்டிக்கு போடுவோமே, அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நீங்கள் ஷோகேஸில் வைக்கும்போது ரொம்பவும் அழகாக இருக்குங்க. நான் இதில் பெயிண்ட்லாம் எதுவும் பண்ணல. நீங்கள் பெயிண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணலாம். அதாவது நம்ம ஸ்பூன், கரண்டி எல்லாம் போடுறதுக்கும் யூஸ் பண்ணலாங்க. இது கொஞ்சம் நமக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதால நான் வந்து பழைய நமக்கு வெயிட் இருக்கு இல்லையா, அந்த குக்கரோட வெயிட் அதை போட்டிருக்கேங்க. நீங்கள் இதில் வந்து கல், மண் எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட வெயிட்டான ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலும் இது மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா தூக்கி போகிற பொருளை நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இதுக்காக நம்ம கடையில் காசு கொடுத்து நம்ம இதுக்கான ஸ்டாண்டெல்லாம் வாங்கணுன்ற அவசியமும் இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் பாத்ரூமில் எங்கேனாலும் வந்து டபுள் டேப் வச்சு ஒட்டிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறது ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருக்குங்க. இனி அந்த கஷ்டமே கிடையாது. இது பார்த்திங்கன்னா நம்ம துணி துவைக்கிற லிக்விட் தாங்க. இப்போ எல்லாருமே லிக்விட் தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி உங்ககிட்ட லிக்விட் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு பவுடரானாலும் சரி அதை கொஞ்சம் தண்ணியில் கலந்து நல்லா அதை திக்காக எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் வந்து சோடா உப்பு இருக்கு இல்லையா, அதாவது ஆப்ப சோடா, அதுவும் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா இப்போ நம்ம கலந்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா சூப்பராக க்ளீனும் ஆகுங்க. இது நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வீடு எல்லா இடமே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து, டிவிலேருந்து, ஸ்டவ்வு, ஜிங்க்கு எல்லாமே க்ளீன் பண்ணலாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம கர்டன்லாம் இருக்கு இல்லையா, நம்ம ஸ்க்ரீன்லாம் இருக்கு, அதில் கூட நாங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. நம்ம சோஃபா கவர் எல்லாமே நம்ம இதை வச்சு அழகாக தொடச்சி எடுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதாவது ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இது மாதிரி நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி வச்சுட்டு இப்போ பாருங்கள், இங்கே நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக தொடச்சாலே போதுங்க, நல்லா அழகாக நமக்கு பல பலன்னு ஆகிடும் இந்த ஸ்டவ்வு. இப்போ நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டைல்ஸில் இருக்க அழுக்கு, கீழே பசங்க ஏதாவது கீழே கொட்டிட்டாலுமோ இல்லை கரை இருந்தாலுமே இது நல்லா தொடச்சி எடுக்கும் போது நமக்கு ஈஸியாகவே க்ளீன் ஆகிடுதுங்க. ரொம்ப அழுத்தி துடைக்கணுன்ற அவசியமே இல்லை. ஒரு 2-3 தடவை நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு நீங்கள் துடைக்கும் போது ஈஸியாக நமக்கு அந்த அழுக்கு போயிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுப்பை தொடச்சி காட்டியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் வந்து டைனிங் டேபிள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு அழுக்கோ இல்லைன்னா பிசு பிசு தன்மையோ இருக்கும். அதெல்லாம் கூட இங்கே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துடைக்கும் போது ரொம்ப ஈஸியாக நமக்கு தொடச்சி நம்ம அழுக்கெல்லாம் நமக்கு வந்துடுவோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அந்த இடத்துல கொஞ்சம் கருப்பான ஒரு பிசு பிசுப்பு தன்மையாக இருக்குது. இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம தொடச்சி எடுக்கும்போது நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நான் வந்து இந்த வைப்பர் வச்சு நான் துடைக்கிறேங்க. நீங்கள் வந்து காட்டன் துணினாலும் சரி, இல்லை டிஷ்யூ பேப்பர் வச்சு கூட நீங்கள் துடைக்கலாங்க. ஈஸியாக நமக்கு அழுக்கு வந்துடும். இதுக்காக நான் ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்க்கணுன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அந்த பக்கம் இருக்க அந்த அழுக்கு ஈஸியாகவே நமக்கு வந்துடுச்சு. நான் லைட்டாக தான் துடைக்கிறேன், அழுத்தி கூட துடைக்கலை.
கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த லிக்விடை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கும் போது நம்ம எப்போவுமே நம்ம வீட்டை சுத்தமாகவும் வச்சுக்கலாம், நல்லா வாசனையாகவும் வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய ஜிங்க்கு தாங்க நான் வந்து வாஷ் பண்ணி காட்ட போகிறேன். நான் வந்து சபீனா யூஸ் பண்ணுறதால ஜிங்க்கில் வந்து நமக்கு இது மாதிரி நமக்கு அழுக்கு நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஜிங்க்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கல்லுங்க. நீங்கள் வந்து இது வந்து சில்வரில் நீங்கள் வச்சுருக்க ஜிங்க்கெலாம் நீங்கள் தேய்க்கும் போது இன்னும் நமக்கு புதுசு மாதிரியே ஆகிடுங்க. இதே நான் காட்டுறேன் பாருங்கள். இது தேய்ச்சிட்டு நம்ம வந்து எப்படி நமக்கு க்ளீன் ஆகிட்டு வருதுன்னு நம்ம ரெடி பண்ண அந்த இரும்பு நாரை வச்சு நான் தேய்க்கிறேங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த இரும்பு நார் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, தேய்க்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது நம்ம தேய்ச்சாச்சு. இப்போ நான் ஃபுல்லாகவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள், என்ன அழகாக நமக்கு க்ளீன் ஆகி நம்ம நல்லா பளபளன்னு இருக்குது. நீங்கள் இது ஒண்டிங்கள ஃப்ரிட்ஜு, நம்மகிட்ட இருக்க மிக்சி, கிரைண்டர் எல்லாமே நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணி துடைக்கும் போது சீக்கிரமாக நமக்கு நல்லா க்ளீன் ஆகிட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஜிங்க் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வெயில் காலம் ஆரம்பிக்க போகுதுங்க. ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் நம்ம தயார் பண்ணலாம். அதாவது உடம்பு சூட்டை தணிக்கிற இந்த ட்ரிங்க்கு தாங்க. அதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து பச்சை பயிறு. இந்த பச்சை பயிரை நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் பச்சை பயிறு எடுத்துருக்கேங்க. இது வாசனை வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நமக்கு தீச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வாசனை வருது. லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். நான் எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்பில் கால்வாசி நான் வந்து பச்சை அரிசி எடுத்திருக்கேங்க. இதையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நம்ம பொரி அரிசிலாம் வறுப்போம் இல்லையா, அந்த லெவலுக்கு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் பொரிய விட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க, இதை நம்ம எடுத்துடலாம். நான் வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக பாதாம் சேர்க்குறேன். நீங்கள் பாதாம் முந்திரி எதுனாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான். இதையும் சேர்த்து இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு மிக்சி நம்ம அரைக்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. ஆறிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சுங்க. கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு நம்ம அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் நமக்கு குறை குறைன்னு இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த கஞ்சி செய்யலாம். இதுக்கு நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு 2 பேருக்கு வரும். இது நான் அடுப்பில் இன்னும் ஆன் பண்ணலைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம இதை கரைச்சிக்கலாம். கட்டிலாம் எதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு கரைச்சிக்கோங்க. அடுப்பை நீங்கள் ஆன் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த கட்டியும் இல்லாமல் நான் கரைஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் இன்னும் ஒரு டம்ளர் நான் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிடலாம். நீங்கள் இந்த அடுப்பை ஆன் பண்ணும்போது பக்கத்துலேயே இருந்து கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு சீக்கிரமாகவே இதை வந்து கட்டியாயிடும்.
இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருந்து இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஓரளவு கொதிச்சதும் நம்ம அப்புறம் சிம் பண்ணிவிட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுதா, நமக்கு அப்படியே கட்ட ஆரம்பிக்குது. அதனால் பக்கத்தில் வந்து நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது சீக்கிரமாகவும் நமக்கு வெந்து வரும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து பச்சை பயிரையும் அரிசி எல்லாத்தையும் நம்ம வறுத்துட்டோம். இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதனால நம்ம இது மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது, உங்களுக்கு தெரியுதா? இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டுங்க. நல்லா அது வெந்து வரும். நல்லா வெந்து நமக்கு திக்கான ஒரு பக்குவத்துக்கு வரும். அப்புறம் நம்ம இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது நான் இதில் வந்து ஒயிட் சுகர் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க, நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் அது மாதிரி நீங்கள் சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாகவும் இருக்கும் உடம்பு. நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ நான் இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையோ இல்லை பனை வெல்லம் இல்லை வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சுகர் ஒன்றும் சேர்த்துக்காதீங்க. சேர்த்துட்டு இது அப்படியே நமக்கு சிம்லேயே இருக்குதுங்க, நல்லா கொதிக்குது. நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. நம்ம போட்ட சர்க்கரைலாம், அதாவது நாட்டு சர்க்கரை வந்து நல்லா அது உருகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்து ஒரு டம்ளர் நான் பால் சேர்க்குறேங்க. நீங்கள் வந்து தேங்காய் பால் கூட சேர்க்கலாம். அதாவது முக்கியமாக பசுமாட்டு பாலாக இருந்துச்சுன்னா இன்னும் நமக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் இன்றைக்கி பேக்கெட் பால் தான் சேர்க்குறேன். உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு பசுமாடு பால் கிடச்சிதுன்னா நீங்கள் அதை சேர்த்து நீங்கள் சாப்பிடும் போது இன்னும் நமக்கு உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாங்க. சூப்பரான ஒரு உடம்பு சூட்டை தணிக்கிற ஒரு சூப்பரான கஞ்சி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் நீங்கள் காஃபி டீயே குடிக்காதீங்க. இது நீங்கள் செஞ்சு குடிக்கும் போது நமக்கு வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வயிற்றில் இருக்க அல்சரு எல்லாமே நமக்கு சரியாகுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்த டிப்ஸும் வந்துட்டு இந்த கஞ்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.